நியமித்து அந்த மாவட்ட தலைவருடைய நாட்டுதலின்படி இன்றைக்கு கரூரிலிருந்து காரைக்கால் வரை 9 வருவாய் மாவட்டங்களை உள்ளடக்கிய 300 அரிமா சங்கங்கள் இந்த பொறியாளர் தினத்தை கொண்டாடி இருக்கின்றன. இந்த பொறியாளர் தின கொண்டாட்டத்தினுடைய நோக்கம் அவர்களுடைய அற்புதமான அந்த சேவையை நாம் பாராட்டி அவர்கள் இன்னும் ஒரு உத்வேகத்தோடு இந்த பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பொறியாளர் தின கொண்டாட்டத்தின் நோக்கமாகும். அந்த வகையிலே நம்முடைய karur மெஜஸ்டிக் அரிமா சங்கம் கடந்த ஆண்டும் இதுபோல பொறியாளர் தின விழாவை கொண்டாடி நாம் சிறப்பித்தோம். இன்றைய தினம் இன்றைக்கு பொறியாளர் தினத்திலே நாம் சில உறுதிமொழிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த உறுதிமொழிகளின்படி பொறியாளர்களுடைய துணையோடு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மூத்த பொறியாளரும் கரூரில் பல்வேறு நினைவு சின்னங்களைப் போல இருக்கிற கட்டடங்களை, பல சவாலான கட்டடங்களை பூமியை தோண்டி கீழே பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது பணியாற்றியவர்கள் இவருடைய செல்போனையும் எடுத்துக்கொண்டு ஓடிய போது விரட்டி பிடித்து அப்படியெல்லாம் பணியாற்றிய நம்முடைய மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினரும் பொறியாளருமாகிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இன்ஜினியர் தினகரன் அவர்களையும், நம்முடைய சீனிவாசபுரத்தைச் சேர்ந்த அருமை சகோதரர், நல்ல கரூரின் பின்னணி கொண்ட குடும்பத்திலே பிறந்தவர், தன்னுடைய பொறியாளர் பணியை செம்மையாக நடத்தி பொறியாளர் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு அற்புதமாக செயல்படும் குப்தா அவர்களையும், நம்முடைய மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தினுடைய உறுப்பினர் ஆநிலை பாலமுருகனின் மகன் இளம் பொறியாளர் மருத்தாச்சலம் அவர்களையும் நாம் இங்கு சிறப்பிப்பதன் மூலம் இந்த பொறியாளர் தினத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறோம். எனவே இங்கு வந்திருக்கிற உங்கள் அத்துணை பேரையும் மெஜஸ்டிக் அரிமா சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்று, முதலாவதாக இந்த 3 பொறியாளர்களுக்கும் நூலாடை போர்த்தும் நிகழ்வு.
அண்ணா, ஒரு